Engineer Suresh. இப்போ நம்ம வேலூர் சைட்டில் இருக்கிறோம். இந்த பில்டிங்கில் எப்படின்னா அவுட்ரு செவத்துலேருந்து கரெக்டாக செப்டி டேங்க்கு சம்பும் வருது, அதாவது வாஸ்துப்படி வருது. பக்கத்தில் வந்து காம்பவுண்டு, இது டவுன் ஏரியானால கரெக்டாக அளந்து வச்சு அடிச்சிருக்கோம். இதில் என்ன விஷயம் கவனிக்க வேண்டியிருக்குன்னா, சம்பு ப்ளஸ் வந்து செப்டி டேங்க் இங்கிட்டு வாஸ்துப்படி போட்டிருக்கு. இதில் இந்த சம்பு அமைக்கும் போது இது பாருங்கள், இது லென்த்து நம்மளுக்கு 41 அடி. இது இந்த தாய் சுவர் கீழே இது வந்திருக்கு. அப்படிங்கும்போது கீழே வந்து ஹெவியாக காங்கிரீட் போட்டாச்சு. பாருங்கள், தண்ணி கூட உரியலை, அப்படியே ஒரே ஒரே உரமாக ஒரே லெவலில் இருக்குது தண்ணி. ப்ளஸ் வந்து அதில் வந்து தாய் சுவர் கொட்டிக்கு வந்தாச்சு. இதில் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரினா கீழே வந்து காங்கிரீட் போட்டுட்டு தான் மேலே தாய் சுவர் கொண்டு வரணும். இதுக்கு வந்து கட்டும் போதே நீங்கள் சிமெண்ட் அதிகம் போட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இங்கே பாருங்கள், அப்படியே எல்லாமே அப்படியே இரும்பு மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். கீரெல்லாம் முடியாது. இந்த அளவுக்கு சிமெண்ட் போட்டு கட்டுங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் பில்டிங்கு. இதே மாதிரி தான் செப்டி டேங்க் வந்துருக்கு பாருங்கள். செப்டி டேங்க் அதே தான். இதுலேயும் 1.5 அடி பீம் கொடுத்துருவோம் ஹெவியாக. அதாவது ஸ்ட்ரக்சரல் வந்து பாதிக்கக்கூடாது, செவரு வந்து செவத்துக்கும் பில்டிங்க்கும் சம்புக்கும் எதுவும் ஆகக்கூடாது. அதே மாதிரி அந்த லோடு எடுக்குதுன்னா கீழே வந்து ஃபுல்லாகவே காங்கிரீட் போட்டாச்சு பீமு, மேலே அதே மாதிரி பீம் போட போகிறோம், அதுக்கு மேலே ஃபவுண்டேஷன் ஏற்ற போகிறோம். அப்படின்னும் போது எந்த பிரச்சனையும் வராது. ஒரு செப்டி டேங்கு சம்பு ஒரு வீட்டுக்கு தாய் சவுத்தில் வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஹெவியாக ஸ்ட்ரக்சரல் கொடுத்துடணும். கீழே ஒன்றரை போட்டு மட்டும் வச்சிடக்கூடாது, கீழேயும் பீம் கொடுக்கணும். கீழே போய் கீழே பீம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பீமு இதுலேயும் பீம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மேலே வந்து பில்டிங் கொண்டு வரணும். Thank you.